இப்போ இந்த cancer அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்குது. வயது வரம்பே கிடையாததற்கு பலவிதமான புது புது விதமான கேன்சர்ஸ்லாம் பேர் நம்ம கேள்விப்படுறோம். நீங்கள் வந்து ஒரு வீட்டை பார்த்த உடனே அந்த vasthu அமைப்புக்கு முன்னாடியே இவங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்குங்கிறத ஊர்ஜிதப்படுத்துறீங்க. இதை vasthu கூட எப்படி நீங்கள் இணைச்சு சொல்கிறீங்க?
அதாவதுமா, பொதுவாக இந்த உலகியல் வாழ்க்கை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த உலகியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைவுக்காக தான் மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, சாஸ்திர சம்பிரதாயம் என்ற ஒரு விஷயத்தையே நிறைய பின்பற்றுகிறார்கள். உலகியல் வாழ்க்கை வாழணும்னா ரெண்டு விஷயம் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புல நோய் இல்லாமல் இருக்கணும், அது நல்ல ஒரு மன நிம்மதியையும் தரணும். யாருக்கு மன நிம்மதியும் யாருக்கு உடல் ஆரோக்கியமும் இருக்கிறதோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகியல் வாழ்க்கையில சிறந்தது. அவர்களை தான் அதிர்ஷ்டசாலிகள் இப்படியெல்லாம் சொல்றதுக்கான காரணம் வந்து இதுதான் அடிப்படை. அப்போ இந்த உலகியல் வாழ்க்கையில மனிதனுடைய தேடல்ல ஒரு மிகப்பெரிய அங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு தான். அப்போ இந்த பிரபஞ்சத்துல வந்து வீடும் மனிதனும் வேறல்ல. அந்த உடல் வந்து முழுவதுமாக அதிக நேரம் செயல்படக்கூடிய இடம் வீடாக இருப்பதனால் அந்த வீட்டுக்கும் பஞ்சபூதத்தினுடைய தன்மை உண்டு, மனித உடலுக்கும் பஞ்சபூதத்தினுடைய நிலைப்பாடு உண்டு. இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, வீடும் மனிதனுக்கு மட்டும்தான் பஞ்சபூதமா, வேற எதுக்குமே கிடையாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த உலகத்துல ஒரு பேட்டரி கார் உருவாக்குறது கூட ஒரு பஞ்சபூதத்தினுடைய கூட்டு முயற்சி தான். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய புதிய படைப்பும் அவனுடைய பஞ்சபூதம் சரியாக ஒன்றிணையும் பொழுதுதான் அவன் புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் கண்டுபிடிப்பான். அப்ப இந்த உலகத்துல தோன்ற அத்தனை உயிருள்ள பொருளும் உயிரற்ற ஜட பொருளுமே பஞ்சபூத கூட்டால நமக்கு நிகழுறது மட்டும்தான். உயிருள்ள மனிதன் உயிரற்ற ஜட பொருளை பஞ்சபூதத்தை கட்டுப்படுத்தி உருவாக்குறான். அவ்வளவுதான் அதுல இருக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு விஷயம். இப்போ இந்த பிரணவ வாஸ்துல நான் ஏன் மருத்துவ ஜோதிடத்தை ஒரு அங்கமா வச்சேன் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு பொருளாதார தேவை அல்லது திருமண வாழ்வு அப்படின்னு வரும்பொழுது ரெண்டுமே உடல் சம்பந்தப்பட்டது தான். பொருளாதார தேவை இருந்தாலும் அவன் உடம்பு மனமும் ஹாப்பியா இருக்குது. ஒருவேளை பொருளாதார தேவை இருந்து உடம்பு நல்லா இல்லைன்னாலும் அதை அவனால் அனுபவிக்க முடியாது. ஸோ இந்த அனுபவித்தல் அப்படின்றதுக்குரிய கிரகம் யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய மறுவடிவம் தான் வீடு. ஓகேவா? அப்போ இவரை தான் நம்ம யாருன்னு சொல்றோம்னா சிரஞ்சீவின்னு சொல்றோம். இப்ப சுக்கிரன் வந்து எந்த இடத்துல உச்சம் அடைகிறாருன்னு உங்களுக்கு தெரியும், அது குருவுடைய வீட்டுல அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். குரு எந்த வீட்டுல உச்சம் அடைகிறாருன்னு உங்களுக்கு தெரியும், அது யாருடைய வீடு அப்படின்னா சந்திரன் என்ற கடகராசின்றது தெரியும். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த குருவும் சந்திரனும் ஒருவருடைய ஜாதகத்தில் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட நோய்க்கும் மருந்து எடுத்தால் நிவாரணம் கிடைக்கும்.